Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயத்துடைய பிரசாதங்களை இணையதளம் மூலமாக முன்பதிவு செய்து வாங்குவது எப்படி என்ற தகவலை தான் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு பார்க்க போகிற காணொலியில் நம்ம திருச்செந்தூர் முருகர் ஆலயுடைய பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை இணையதளம் மூலமாக முன்பதிவு செய்வது எப்படி என்ற தகவலை தான் வந்து தொடர்ந்து பார்க்க போகிறோம். வெப்சைட் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. hrce.tn.gov.in Hindu சமய அறநிலையத்துறையுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம் இதுதான். இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சல் வழி பிரசாதம் அப்படின்ற ஒரு லிங்க் இருக்குது. இதை கிளிக் பண்ணுங்கள். சைட்டு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஓகே, ஓப்பன் ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 48 கோவில்களுடைய பிரசாதங்களை நீங்கள் இணையதளம் மூலமாக முன்பதிவு செய்து வாங்க முடியும். இதில் நம்ம பார்க்க போகிற ஆலயம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், திருச்செந்தூர். இந்த ஆலயத்துடைய பன்னீர் இலை விபூதி பிரசாதத்துக்கான முன்பதிவை நம்ம இப்போ பார்க்கலாம். முன்பதிவுன்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ சைட் வந்து ரீடைரக்ட் ஆகி உங்களுக்கு இன்னொரு பக்கம் போகுது. ஸோ இந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதம் மொத்தம் 160 கிராமு. உங்களுக்கு இது கூட என்னென்ன ஐட்டம் வந்து கிடைக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இலை திருநீறு, புட்டமுது 100 கிராம், 3 மூலவர் மற்றும் சண்முகர் புகைப்படம். இந்த பொருட்கள்லாம் வந்து உங்களுக்கு இந்த பிரசாதத்தில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த ஃபார்மை வந்து ரொம்ப எளிமையாக வந்து ஃபில் பண்ணிடலாம். இந்த ஸ்டார் மார்க் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபில் பண்ணணும். தமிழில் தான் ஃபில் பண்ணணும்னு இல்லை, இங்கிலீஷ்லையும் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். ஒன் பை ஒன்னாக வந்து நான் சொல்கிறேன். திரு, திருமதி, டாக்டர், செல்வன், செல்வி, எம்எஸ், உங்களுக்கு எது வேணுமோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே உங்களுடைய பெயர், நாடு, மாநிலம், மாவட்டம், நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து வட்டம், கதவு எண், எண் மட்டும் இங்கே கொடுங்க. அடுத்து கட்டடத்துடைய பெயர், அடுக்குமாடி பெயர், தெரு, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் இங்கே கொடுக்கலாம். கிராமம், அஞ்சல் குறியீடு, போஸ்டல் நம்பர் கண்டிப்பாக கொடுக்கணும், கரெக்டாக கொடுக்கணும். அடுத்து இந்த டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற பின்கோடுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து இங்கே வந்துடும். அடுத்து அடையாள ஆதாரம், இதெல்லாம் தேவையில்லை. அடுத்து முன்பதிவு வகை, உங்களுக்கு அப்ளை பண்ணுறீங்களா இல்லை மற்றவங்களுக்கா அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. தொலைபேசி எண், மின்னஞ்சல் எண், இது ரெண்டும் கரெக்டான ஒர்க்கிங்கில் இருக்கிற மொபைல் நம்பரை கொடுங்க, மின்னஞ்சலை கொடுங்க. அடுத்து எவ்வளோ கட்டணம் அப்படின்றது உங்களுக்கு தானாகவே வந்துடும். அடுத்து எண்ணிக்கை 1ன்னு கொடுங்க. மொத்த அமௌண்ட்டும் வந்து உங்களுக்கு வந்துடும். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 168 ருபீஸ் வந்து வரும். அடுத்து வந்து டெலிவரி சார்ஜஸ் எல்லாமே சேர்த்து எல்லா அமௌண்ட்டும் வந்துடும். அடுத்து வந்து அங்கீகார மதிப்பு, இங்கே என்ன கேப்சா கோடு தெரியுதோ அதை அப்படியே இங்கே என்டர் பண்ணிவிட்டு விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை கிளிக் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சப்மிட் ஆகிடும். சப்மிட் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் என்ன ஆகும் அப்படின்னா பேமெண்ட் ப்ராசஸ்க்கு வந்து போகும். பேமெண்ட் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நெட் பேங்கிங், ஜிபே மூலமாக வந்து பே பண்ணலாம்.
நெட் பேங்கிங், அதாவது நீங்கள் இது சமர்ப்பிக்க கொடுத்ததுக்கப்புறம் பேமெண்ட் ப்ராசஸ் போகும். ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். பேங்க்ஸ், ரெண்டு பேங்க்ஸ் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் காட்டும். அதில் ஏதாச்சும் ஒரு பேங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா நெட் பேங்கிங்கோ இல்லை ஜிபே மூலமாக வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணதுக்கான அக்னாலஜ்மெண்ட் வந்து உங்களுக்கு லிஸ்ட் அவுட் ஆகும். அதை வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம், இல்லை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப முக்கியம், அதை பிரிண்ட் எடுத்துக்கோங்க. அதே போல் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் பே பண்ணுறப்ப வெப்சைட்டை தேவையில்லாமல் ரிஃப்ரெஷ் பண்ணுறதோ, பேக் வர்றதோ, ஃப்ரண்ட் வர்றதோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணீங்க அப்படின்னா பேமெண்ட் ஃபெயில்டு ஆகிடும். பேமெண்ட் ஃபெயில்டு ஆகிடுச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டம் ரீஃபண்ட் பண்ணுறது. அதை பற்றி நமக்கு தெரியல. ஏன்னா எனக்கு ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணுறப்ப ஃபெயில்டு ஆகிடுச்சு. இன்னும் அந்த பேமெண்ட் வந்து ரீஃபண்ட் ஆகலை. இது ரெண்டாவது டைம் வந்து நான் அப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? ரொம்ப ஸ்லோவாக ப்ராசஸ் ஆகும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். அவசரப்பட்டு ரிஃப்ரெஷ் பண்ணுறதோ, பேக் வர்றது, ஃப்ரண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. ஸோ அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து நீங்கள் அப்ளை பண்ணதுடைய டிக்கெட்டை வந்து எப்படி சரிபார்க்குறது அப்படின்னா, மேலேயே வந்து பாருங்கள், இ டிக்கெட் சரிபார்ப்புன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல உங்களுடைய தொலைபேசி எண்ணை கொடுங்க. மின்னஞ்சல் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்கீகார மதிப்பு இங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதை அப்படியே கொடுத்து சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் உங்களுடைய மொபைல் எண்ணுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணி உள்ளே போனதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஸ்க்ரீன்ஷாட்டாக வந்து நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பர் இருக்கும். இந்த இடத்துல பரிவர்த்தனை நிலை, அதாவது என்ன ஆச்சு, ஃபெயிலியர் ஆச்சா, பெண்டிங்காக, சக்ஸஸாக, துவக்கப்பட்டதா. ஸோ நமக்கு வந்து சக்ஸஸ் ஆச்சு. ஸோ சக்ஸஸ்னு கொடுத்து டிரான்சாக்ஷன் டைப் சிங்கிளாக அப்படின்னு கொடுத்துட்டு சிங்கிள்னு கொடுத்துட்டு சர்ச்னு கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த டிரான்சாக்ஷன் வந்து கீழே இந்த மாதிரி லிஸ்ட் அவுட் ஆகும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஏற்கனவே வந்து நான் ஒரு டைம் பண்ணேன், ஜூன் 8ஆம் தேதி வந்து பண்ணேன். பட் அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அடுத்த டைம் நான் பேமெண்ட் பண்ணேன், ஆனால் அதுக்கான எந்த எவிடன்ஸுமே வந்து நமக்கு வரல. பேமெண்ட் போயிடுச்சு, பட் அக்னாலஜ்மெண்ட் கிடைக்கல. ஸோ திரும்பவும் இப்போ பண்ணது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிருக்கும். இதை கிளிக் பண்ணி உங்களுடைய டிரான்சாக்ஷன் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து இ டிக்கெட் மூலமாக வந்து உங்களுடைய புக்கிங்கை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். திருச்செந்தூர் பன்னீர் இலை விபூதி பிரசாதம் கையில் கிடைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.